Bakthi Oli நேயர்களுக்கு வணக்கம். இப்ப வந்து நம்ம வீட்டுல வந்து நிறைய செடிகள் மரங்கள் எல்லாமே இருக்கும். அந்த மர செடிகள் வந்து ஒவ்வொரு செடிகள் ஒவ்வொரு மரங்கள் நம்மளுக்கு அதிர்வுகளை கொடுத்துக்கிட்டு இருக்கும். சில மரங்கள் நல்ல அதிர்வுகளை கொடுக்கும், சில மரங்கள் செடிகள் வந்து எதிர்மறை அதிர்வுகளை கொடுக்கும் அப்படிங்கறத எடுத்துக்கலாம். இப்ப செடி மரங்கள் வந்து நல்ல அதிர்வுகள் கொடுக்கிற மரங்கள் இதெல்லாமே நம்ம நிறைய தடவை பார்த்திருக்கோம். அது நிறைய விசேஷமான இதெல்லாம் கொடுத்துருக்கோம். நம்மளுக்கு எதிர்மறை அதிர்வுகளை கொடுக்கக்கூடிய மரங்கள் நம்ம வீட்டுல வைக்கிறது, நம்மளுக்கு சில மரங்கள் வைக்கும் போது எதிர்மறை மறைவுகள் கிடைக்காது. சில மரங்கள் வைக்கும்போது நம்ம சில மரங்களை வந்து வீடு கட்டணும் அப்படிங்கிறதுக்காக வெட்டுறது, அப்புறம் நம்மளுடைய தேவைக்காக ஒரு அந்த மரத்தை இது பண்றது, அந்த மாதிரி பண்ணும்போது நம்ம தேவைக்காக ஒரு கட்டடத்துக்கு அந்த மரம் தேவை அப்படின்னா நம்ம வீட்டுல உள்ள மரத்தை அதை வெட்டி எடுத்துட்டு போகும்போது அதெல்லாம் நம்மளுக்கு தீய பலனாக மாறிவிடும். அது நம்ம வீட்டுல உயிரோடு இருக்கும் போது வரைக்கும் அது நமக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். அந்த மரத்தை வெட்டி நம்ம சுயநலத்துக்காக அந்த மரத்தை வெட்டி அதை அப்புறப்படுத்தும் போது அதனுடைய கூக்குரல், அதனுடைய அழுகை, அது எல்லாமே நம்மளுக்கு தீய பலன்களை கொடுக்கும். அதனால நம்ம ஒரு மரங்கள் வந்து வைக்கும்போது சில மரங்கள் நம்ம வளர்க்கும் போது நம்மளுக்கு வந்து நல்ல அதிர்வுகளை கொடுக்கும் மரங்களை பேணி போற்ற வேண்டும். அந்த மரத்தை அவ்வளவு சீக்கிரம் நம்ம வந்து கட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அந்த மாதிரி நம்ம எந்த மரங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா வீட்டில் வந்து தேக்கு மரம் இந்த மாதிரி இதெல்லாம் வளர்த்து நம்ம கட் பண்ணி வியாபாரத்துக்கு வைக்கிறோம் இல்லையா, அதெல்லாம் வந்து நம்ம வீட்டுல வச்சோம்னு வச்சுக்கோங்களேன், அது இருக்கிற வரைக்கும் நம்ம நல்லா இருக்கும். அதை கட் பண்ணும்போது அது நெகட்டிவ் அதிர்வுகளை நம்மளுக்கு கொடுத்துரும். அதே போல் பாத்தீங்கன்னா தென்னை மரத்தையும் பாத்துக்கோங்களேன், அதையும் நீங்க வளர்க்கும் போது ஓகே தென்னம்பிள்ளை பிள்ளையாக வளர்ப்போம். வளர்த்துட்டு அப்புறம் ஒரு குறிப்பிட்ட இதுக்கப்புறம் அதோடைய இது கட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னா அங்க வந்து நம்மளுக்கு வந்து நெகட்டிவ் இது வந்து உங்களுக்கு கொடுக்கும். அதுவே கட் பண்றது, அதுக்கு பிறகு வீடு எக்ஸ்டெண்ட் பண்ற சொல்லிட்டு தென்னம்பிள்ளையை கட் பண்றது, அதெல்லாம் நம்மளுக்கு நிறைய எதிர்மறை அதிர்வுகளை கொடுக்குற மாதிரி இருக்கும். அதனால ஒரு மரம் வளர்க்குறோம்னா அந்த மரத்தை நீண்ட காலம் நீண்ட ஆயுள் காலத்துடன் அது பரிபூரண ஆசீர்வாதத்துடன் அந்த மரம் நம்ம வீட்டுல இருந்துச்சுன்னா அது வந்து உங்களுக்கு நல்ல நல்ல அதிர்வுகளை கொடுத்து கொண்டே இருக்கும், நல்ல பலனுள்ளதாக இருக்கும். சில மரங்கள் வைக்கும் போதே நமக்கு தீய அதிர்வுகளை கொடுக்கும் அப்படின்னு அந்த மரத்தினுடைய அதிர்வுகளை வந்து வளரும் போதே நமக்கு தீய அதிர்வுகளை கொடுக்கக்கூடிய மரங்கள் இருக்கும். அது என்னன்னா நம்மளுடைய புளிய மரம், அதுக்கு வில்வ மரம், இத மாதிரி மரங்கள், அந்த ஈச்ச மரம், பேரிச்ச அந்த மரம், இதெல்லாம் நம்மளுக்கு வந்து பனை மரம், இதெல்லாமே நம்மளுக்கு வந்து வளர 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 அதிர்வுகள், எதிர்மறை அதிர்வுகளை நம்மளுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கிறதுனால அது நம்ம வீட்டுல வந்து நெகட்டிவாக நம்மளுக்கு உருவாகிட்டே இருக்கும். அதனால இந்த மரங்கள் வந்து நம்ம வைக்கவே கூடாது. வீட்டு பக்கத்தில் இருக்கா அந்த மரங்கள் இருக்கிற வீட்டு பக்கத்திலையும் நம்மளுக்கு எதிர்மறை அதிர்வுகளை நமக்கு உருவாக்கிட்டே இருக்கும். பொதுவாக மரங்கள் வந்து நம்மளுக்கு தென்மேற்கு தெற்கு சைடு இருப்பது மிக சிறப்பாக இருக்கும். நல்ல பரந்த வளர்ந்தோங்கிய மரங்கள், பரந்த நல்ல அடர்த்தியான மரங்கள் எல்லாம் நம்ம தெற்கு தென்மேற்கில் வச்சோம்னா அது நம்மளுக்கு நெகட்டிவ்களை நம்மளுக்கு அது கொடுக்காது, நம்ம வந்து ரொம்ப பாதுகாப்பு கூடியதாக மாறும். பொதுவாக ஆலமரம், அரச மரம்லாம் வீட்டுக்கிட்ட வரக்கவே கூடாது. இப்போ அரச மரம் பாத்தீங்கன்னா அரச மரம் வந்து சில பாழடைஞ்ச வீடுகளை கீறலிலிருந்து முளைக்கக்கூடியதாக இருக்கும். அப்படி அந்த கீறலிருந்து முளைக்கக்கூடிய அந்த மரங்கள் வந்து நம்மளுக்கு வந்து என்னன்னா நம்ம வீட்டு ஏதோ ஒரு நெகட்டிவ் அதிர்வுகளை உள்வாங்கி கொண்டே இருக்கிறது. அது என்னவோ நம்ம வீட்டை வந்து ரொம்ப சோகத்தை உருவாக்க ட்ரை பண்ணுது. இந்த வீட்டை விட்டு நம்ம காலி பண்ண சொல்லதுக்காக அதோடைய குறியீடாக அந்த அரச மரத்துடைய அந்த கீறல்களுக்கு இடையே பாசி பிடிச்சு அப்படியே வெளியே வர்ற மாதிரி வரும். அந்த மாதிரி வந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த இடத்த வந்து நீங்க பெயிண்ட் பண்ணி அதை ரொம்ப சுத்தப்படுத்தி வாஸ்து இதெல்லாம் பண்ணி ஹோமங்கள் வளர்த்து அந்த வீட்டை நல்ல நேர்மறை அதிர்வுகளாக உருவாக்கிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த நெகட்டிவான இது வந்து அந்த மரத்தை, அதாவது செவுத்திலிருந்து வர்ற மரங்கள் வந்து உங்களுக்கு நெகட்டிவ் அதிர்வுகளை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இது பொதுவா வந்து பறவைகள் இந்த செவுத்துல இருந்து முளைக்கக்கூடிய மரங்கள் என்னன்னா பறவைகள் எச்சத்தின் வழியாக வரக்கூடிய விதைகளிலிருந்து வரக்கூடியதாக இருக்கும். அந்த எச்சம் வந்து இந்த பறவைகளுக்கு வந்து இந்த பறவைகளுக்கு கண்ணுக்கு தான் இயற்கை சீற்றங்களும் சரி எல்லாமே முன்னக்கூட்டி தெரியும். இந்த பறவைகள் பறக்கும் போது எந்த இடத்தில் எந்த வீடு ஒரு துர் விஷயமாக இருக்குது அப்படி தெரிஞ்சாலே அங்கதான் அந்த எச்சத்தினுடைய விதைகள் அந்த அந்த செவுத்துல வந்து விழுற மாதிரி பண்ணிரும். அப்போ அந்த செவுத்துல விழுறது அந்த பறவைகள் எச்சம் போட்டது வந்து மழை நீர்ல அந்த செவுத்துல போய் அந்த எடை இடுக்கில் போய் மாட்டிக்கொண்டு அது மரமாக முளைக்கிறது. அந்த மரம் தான் நம்மளுக்கு எதிர்மறை அதிர்வுகளையும் கொடுத்து கொண்டே இருக்குது. அதனால நம்ம வந்து நம்மளுடைய இறைவன் நம்மளுக்கு ஒரு சின்ன சின்ன இது மூலமாக உங்க வீட்டுல இந்த மாதிரி கெட்ட அதிர்வுகள் உருவாகுதுங்கிறத நம்மளுக்கு சின்ன சின்ன விஷயங்களை நமக்கு அமைச்சுக்கிட்டே இருப்பாரு. அதனால நம்ம அந்த சமயத்தில் நம்ம வந்து வீட்டை வந்து கவனமாக கவனிச்சுக்கிறது, அது எந்த திசையில் அந்த மரங்கள் முளைக்கிறதுன்னு பார்த்து அந்த திசைக்குள்ள சாபங்களையும் தோஷங்களையும் நீக்கிட்டீங்கன்னா கொஞ்சம் நல்ல மாற்றங்கள் வந்துடும். இது வந்து இந்த மரங்கள் வந்து நம்ம செவுத்துக்கு இடையில வர்றதுனால வரக்கூடியது. அதே சமயம் பாத்தீங்கன்னா நம்ம வீட்டில் வளர்க்கக்கூடிய மரம் செடிகள் பாத்தீங்கன்னா முள் மரங்கள் எல்லாமே வீட்டு முன்னால் நம்ம பாக்குற மாதிரி வைக்க கூடாது அப்படிம்பாங்க. பாத்தீங்கன்னா பன்னீர் ரோஸ் வந்து முள்ளு தான் இருக்கும். ஆனா அந்த ரோஸ் வந்து உங்களுக்கு வைக்கிறது, பன்னீர் ரோஸ் வைத்ததுனால எந்த நெகட்டிவ் வராது. ஏன்னா பன்னீர் ரோஸ் நம்மளுடைய ஃபுல்லாவே சுக்கிரன் ஆக்கிரமிப்பு உள்ளதாக இருக்கும். அந்த பிங்க் கலர் வந்து நம்ம வீட்டுக்கு நல்ல பாசிட்டிவ், அந்த நறுமணம் வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு அதிர்வுகளை கொடுக்கக்கூடியதாக இருப்பதினால் அந்த முள் அல்ல அந்த ரோஸ் வந்து வைப்பது உங்களுக்கு ஒண்ணும் இல்லை. அலங்கார ரோஸ் மாதிரி சில பேர் வச்சிருப்பாங்க, நல்ல பெரிய முரட்டு முள்ளா இருக்கும், அது பெரிய பெரிய ரோஸா பூக்குற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ரோஸ்கள் அது மனம் இல்லாமல் இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ரோஸ்கள் வந்து உங்க வீட்டு முன்னால் இருக்கிறது உங்களுக்கு அது சரியான ஒரு இதா தெரியாது, அதிர்வுகளை கொடுக்காது அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மூங்கில் மரங்கள். மூங்கில் மரங்கள் ஒரு வீட்டுல வந்து வீட்டுக்குள்ளேயோ வீட்டுக்கு முன்னாலேயோ இருக்கக்கூடாது. அந்த மூங்கில் மரங்கள் உரசல் வந்து நம்மளுக்கு ஒரு கூக்குரல் அழுக்குரல் மாதிரி கேட்கும். அந்த அழுக்குரல் வந்து வீட்டில் வந்து நெகட்டிவான வைப்ரேட்டை உருவாக்கிட்டு இருக்கும். வீட்டுல எப்பவுமே ஒரு அழுகிற சத்தம் கேட்டுக்கிட்டு இருந்தா நல்லா இருக்குமா? அது போல்தான் மூங்கில் மரம் வளரும் மரம் வந்து அது ஒன்னே ஒன்று உரசும் போது அந்த அழுகை சத்தம் போல் தான் வரும். அது வந்து உங்க காதுக்கு விழாத ஒலியாக இருக்கும். அது வந்து லைட்டா வைப்ரேட் ஆகிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த ஒளியின் தன்மை வந்து நம்ம வீட்டுக்கு எதிர்மறை அதிர்வுகளை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இந்த எதிர்மறை அதிர்வுகள் கொடுக்கக்கூடிய அந்த மூங்கில் மரத்தை வந்து நம்ம வீட்டுக்குள்ள வச்சு வளர்க்கக்கூடாது. மூங்கில் மரம் நம்ம வீட்டுக்கு வெளியே வைக்கணும். அதே போல் மூங்கில் மரம் வந்து நம்ம குரு காரகத்துவமாக வெளியில் கூட வைக்கக்கூடாது. ஏன்னா நம்ம வீட்டுல அந்த அழுக்குரல் வந்து கேட்கக்கூடாது. அதனாலதான் அது காடுகளில் வளர்க்கக்கூடிய செடிகளாக வச்சிருப்பாங்க. அந்த மூங்கில் மரம் வந்து நம்மளுக்கு அது வந்து சின்ன சைஸ் ஒரு செடி மாதிரி வச்சிருப்போம். அந்த சின்ன சைஸ் செடிய அதை கூட ஒரு கட்டி வச்சுதான் ஒரு கட்டு மாதிரி கட்டி தான் அந்த செடி வளர்ப்பே இருக்கும். ஏன்னா அது வந்து உராய்வுதல் இல்லாமல் எப்படி இறுக்கமா கட்டினா அது ஒன்றை ஒன்று உராயாது, அந்த சவுண்ட் வந்து நம்மளுக்கு நெகட்டிவா கொடுக்காதுன்னு சொல்லிட்டு அந்த மூங்கில் சின்ன சின்ன இதா ஒரு கட்டு மாதிரி கட்டி வச்சிருப்பாங்க. அதை தான் நம்ம வளர்ப்போம். அது வந்து நம்மளுக்கு நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷனா இருக்கும். அதனால மூங்கில் மரமாக கட்டி இல்லாமல் இருக்கிறது நம்மளுக்கு நல்லது கிடையாது, நம்மளுக்கு நெகட்டிவா கொடுக்கும். மூங்கில் வந்து நல்லா கட்டி இருக்கிறது அது வந்து உங்களுக்கு நல்லா பாசிட்டிவான வைப்ரேஷனை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதனால மூங்கில் வந்து ரொம்ப கவனமாக மூங்கில் இருக்க செடிகள் அதாவது மரங்கள் வைப்பது கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதாக எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம வீட்டில் கற்றாழை வைப்பாங்க. இந்த கற்றாழை வந்து சில கத்தாழையில வந்து முள்கள் கம்மியா இருக்கும், முள்ளே இருக்காது. அந்த கத்தாழையை நீங்க வீட்டுல வளர்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். சில கத்தாழையில முட்கள் வந்து நிறைய தெரியிற மாதிரி இருக்கும். அந்த கத்தாழை உங்களுக்கு வீட்டு முன்னால வளர்க்கும் போது அது உங்களுக்கு நெகட்டிவ் வைப்ரேட் கொடுக்கு, நெகட்டிவான விஷயங்கள் உருவாக்கும். கத்தாழை வந்து உங்க வீட்டுல வளர்க்கறது வந்து பச்சை பசேல்னு தெரியற மாதிரி இருக்கணும். சில கத்தாழைங்க வந்து பச்சை பசேல்னு தெரியாது, கொஞ்சம் சாம்பல் கலந்துகிட்டே இருக்கும். கத்தாழை வளர்க்கறதுல வந்து உங்க வீட்டு முன்னால அந்த கத்தாழை வந்து பாழடைஞ்ச தன்மை, அதாவது கீழே உள்ள அந்த கத்தாழையுடைய செடியை வந்து யாரும் நறுக்கி போட்டு அதை வந்து நல்லா சுத்தமா பாத்துக்கிட்டே இருந்தா அது ஒண்ணும் தெரியாது. ஆனா என்னன்னா வச்சதோட சரி அது பராமரிப்பு இருக்காது அந்த கத்தாழைக்கு. அந்த கத்தாழைய வந்து நீங்க என்னன்னா ஃபுல் பவர்ஃபுல்லா, அதாவது அதை நல்லா சுத்தப்படுத்தி அதுல வந்து முட்கள் இல்லாத கத்தாழையாக, பச்சை பசேலன்னு இருக்கிற கத்தாழையாக பார்க்கும்போது பச்சை பசேலன்னு இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அது உங்களுக்கு நெகட்டிவா கொடுக்காது. ஆனால் நீங்க வந்து அந்த ஒரு மாதிரி சாம்பல் நிறம், பச்சையும் சாம்பல் நிறமும் கலந்து கிரே கலர் கலந்து இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி கத்தாழைகள் வந்து உங்களுக்கு நெகட்டிவ் வைப்ரேஷனை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி கத்தாழைகளை வந்து அந்த சாம்பலும் பச்சையும் லைட் பச்சை அந்த பச்சையும் கலந்து இருக்கிறது இல்லையா, அந்த கத்தாழையை வந்து திருஷ்டிக்காக வந்து நம்ம மேல கட்டுவோம். நிலைவாசல் மேல தலைகீழாக தொங்க விட்டு கட்டி வைப்போம். அது வந்து அதுக்குதான் பயன்படும், வீட்டில் வளர்ப்புக்கு பயன்படாதது அந்த கத்தாழை. அதனால கத்தாழை வளர்க்கும் போது நம்மளுக்கு கத்தாழை கீழ் செடிகள் அதெல்லாமே நல்லா சுத்தமா அதெல்லாம் முறிச்சு எடுத்துட்டு நல்லா பச்சை பசேல்னு இருக்கிற செடியை இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்பப்போ ஸ்ப்ரே அடிச்சு அதை தொடச்சி நல்லா இதா ஆக்குனீங்கன்னா கத்தாழையுடைய நெகட்டிவ் உங்களுக்கு தாக்காது, அது நல்லாவே இருக்கும் உங்களுக்கு அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம செடிகள் மரங்கள் நம்ம வீட்டுக்கு, அதாவது பருத்தி செடி, கருவூமத்தை, இதெல்லாமே நம்ம வீட்டுக்கு வந்து, அப்புறம் இந்த நெல், எந்த செடி, நெல்லிக்காய் செடி, இதெல்லாமே நம்மளுக்கு வந்து நெகட்டிவான வைப்ரேட் கொடுத்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கறத நம்ம எடுத்துக்கலாம். முருங்கை மரம் வந்து நல்லது, கால்சியம் சத்து உடையது. அதை வந்து வீட்டின் பின்புறம் வைக்கலாம். அது வைக்கும் போது என்னன்னா அது அளவுக்கு மீஞ்சி உங்க கட்டடத்தை மீறி போகக்கூடிய முருங்கை மரங்கள் உங்க வீட்டை வந்து ரொம்ப ஸ்பாயில் ஆக்கும். அதுல வந்து துர்சக்திகள் குடியிருக்கும். ஏன்னா முருங்கை மரத்துல பேய் தொங்கும்னு நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அது என்னன்னா ரொம்ப பெரிய மரமா வறந்து அது கீழ் வந்து வேர் வந்து ஆணி வேராக உள்ளோ போய்கிட்டே இருக்கும் வீட்டுக்குள்ள. அது வந்து ரொம்ப லேசான வேராதான் இருக்கும். ஆனால் அந்த வேர் எவ்வளவு ஆழமாக போகிறதோ அவ்வளவு ஆழமாக உங்களுடைய, அதாவது அந்த முருங்கை மரத்தால் துர்சக்திகள் தங்கும் இடமாக மாறும். அதுதான் அந்த மரத்தின் வழியாக அந்த வேர் எவ்வளவு ஆழமா போகும் அந்த வேருக்குள் வந்து தீய சக்திகள் தங்குவதற்கு முக்கிய இடமாக மாறிவிடும். அதனால நீங்க முருங்கை மரம் வெட்டும் போது பாத்தீங்கன்னா அந்த முருங்கை மரம் சாமானியமா அலையாது. நல்லது வந்து வீட்டை கொண்டு வருவது போராடும், கெட்டது வந்து ஈஸியா வீட்டுக்குள் நுழைந்து விடும். அதனால இந்த முருங்கை மரம் அவ்வளவு ஆணி வேராக போய் போய் அந்த வந்து ரொம்ப நிலைச்சு அந்த இடத்துல வந்து ஸ்ட்ராங்கா நின்னுச்சுன்னா அதிர்வுகள் உங்களால தாங்க முடியாது. அந்த இடத்துல வந்து அமாவாசை சமயத்தில் ரொம்ப நெகட்டிவ் உருவாகிறது, பௌர்ணமியில் நெகட்டிவ் உருவாகுது. இந்த மாதிரி மட்டும் இல்லாமல் பாத்தீங்கன்னா முருங்கை மரத்தில் உள்ள கம்பளி பூச்சி மட்டும்தான் உங்கள் உடலை அரிக்கும் தன்மையுடையதாக இருக்கும். நீங்க எவ்வளவு சுத்தமா எவ்வளவு இது பண்ணி வச்சாலும் அந்த முருங்கை மரத்தில் உள்ள பூச்சி வந்து மத்த பூச்சிகள் மாதிரி இருக்காது. நம்ம உடலில் நிறைய தடுப்புகள், ஸ்கின் ப்ராப்ளங்களை உருவாக்கக்கூடியதாக இருக்கும். அதாவது அந்த முருங்கை மரம் வந்து நம்மளுக்கு நிறைய விஷயங்கள் வந்து நம்மளுக்கு காமிச்சு கொடுக்குது. அதனால முருங்கை மரம் வளர்க்கறது ஓகே, ஆனா அந்த மரம் வந்து நீண்ட ஆயுளுடன் வளர்ற மாதிரி வைக்காதீங்க. ஒரு 3 வருஷத்துக்கு ஒரு தடவை மரத்தை மாத்துற மாதிரி, இல்லாட்டி 4 வருஷத்துக்கு ஒரு தடவை அந்த மரத்தை வந்து மாத்திருங்க. இல்லாட்டா அது மேல வந்து உங்க பில்டிங்க்கு மேல போகாத மாதிரி முறிச்சு முறிச்சு, முருங்கை மரத்தை முறித்து வளர்க்கணும் அப்படிம்பாங்களே, அதை முறிச்சு முறிச்சு வளர்க்கணும். அப்படி வளர்த்தீங்கன்னா அதோடைய அதிர்வுகள் ரொம்ப தாக்காது, அது உங்களுக்கு நல்லதாகவும் செய்யும். இந்த மாதிரி நம்ம மரங்களை வந்து கரெக்டா எந்த மரம் எதுக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கணும். அதே போல் செவ்வரளி மரம், செவ்வரளி வந்து என்னன்னா நம்மளுக்கு முருகப்பெருமானுக்கு போடக்கூடிய பூக்களுக்கு அது உகந்ததாக இருக்கும். இந்த செவ்வரளி இருக்கும் வீட்டில் வந்து அக்கம் பக்கத்தில் யாருமே இருக்க முடியாத அளவுக்கு இருக்கும். நம்ம அவங்க கூட பேசுறது கூட ஒரு இதா இருக்கு, எதுக்கு எடுத்தாலும் சண்டை போடுற மாதிரி அவங்க கூட முரண்பாடான கருத்துக்கள் உருவாக்கிட்டே இருக்கும். அதனால செவ்வரளி செடியை வந்து வீட்டில் வைப்பது அக்கம் பக்கத்தினருடன் ஒரு சரியான அண்டர்ஸ்டாண்டிங்கோட நம்மளால பழக முடியாது அப்படிங்கிறதுக்காக தான் செவ்வரளி செடியை நம்ம வீட்டுல வைக்க வேண்டாம், அதுவும் ரெட் கலர் செவ்வரளி செடியை வீட்டுல வைக்க வேண்டாம் சொன்னது. இந்த மாதிரி நம்மளுடைய செடிகளுடைய அதிர்வுகள் நம்ம வீட்டை என்னெல்லாம் தாக்குது, எப்படியெல்லாம் அதுக்காக நம்ம போராடுறோம். நம்ம வந்து சில விஷயங்கள் பச்சையா இருக்கணும், அழகா இருக்கணுங்கிறது ஓகே, ஆனால் அது என்னென்ன அதிர்வுகள் நம்மளுக்கு கொடுத்து கொண்டு இருக்கிறதுங்கிறத பார்த்து மல்லிகைப்பூ இதெல்லாமே நம்மளுக்கு நல்ல அதிர்வுகளை கொடுக்கக்கூடியது, மாதுளை, இந்த மாதிரி நல்ல நல்ல செடிகளா வைத்து வீட்டில் வந்து மகாலட்சுமி அம்சத்தை பெருக்கலாம். சில செடிகள் சின்ன சின்ன தீய அதிர்வுகளை கொடுக்கும், அதுக்கு மாற்றாக சின்ன சின்ன விஷயங்கள் உங்க வீட்டில் மாற்றம் செய்தீங்கன்னா கூட உங்க வீட்டில் நிறைய பூ செடிகளால் மாற்றங்களும் மரங்களால் மாற்றங்களும் உருவாகும். இதே போல் நிறைய செடிகள் உங்க வீட்டுல நிறைய செடிகள் வைத்து, செடிகள் யார் வீட்டில் நிறைய வைத்து அதை அன்புடன் பராமரிக்கிறீங்களோ அவங்க வீட்டில் நிறைய பிரச்சனைகள், கல்வி சார்ந்த விஷயங்கள் உயர்வுகள் ஏற்படும். செடிகள் இருக்கிற வீட்டில் கல்வி சார்ந்த உயர்வு அதிகமாக இருக்கும். நல்ல பிசினஸ் நல்ல குரோத் ஆகும். அதனால நல்ல அறிவு சிறந்த ஒரு குழந்தைய உருவாக்கணும், அறிவில் சிறந்த ஒரு நம்ம சமுதாயம் உருவாகணும்னா செடிகள் ரொம்ப முக்கியமானதாக இருக்கும். அந்த செடிகளுடன் சேர்ந்து நல்ல அதிர்வுகளான செடிகளையும் அந்த செடிகள் மீது கவனமாக பாதுகாப்பதும் இருந்தீங்கன்னா மிகப்பெரிய மேன்மை அடைவீங்கள். நன்றி, வணக்கம்.